அவசரப்பட்டு பார்த்துவிட்ட ஸ்டாலினுக்கு modi கொடுத்த பயங்கர ஷாக். டெல்லியில் நடந்த கேபினெட் அமைச்சரவையில் வெளியான அதிரடி அறிவிப்பு. வணக்கம் நண்பர்களே. முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஏகப்பட்ட வாக்குறுதிகளை வாரி வாரி வழங்கினார். ஆனால் அதில் ஒன்றுக்கும் உதவாத சில வாக்குறுதிகளை மட்டுமே நிறைவேற்றிவிட்டு பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்த்த வாக்குறுதிகளை எல்லாம் அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டார். குறிப்பாக அனைத்து மகளிருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்று சொன்னவர்கள் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே என்று சொல்லி குறைவான பேருக்கு மட்டுமே கொடுத்து வருகிறார்கள். ஆனால் இப்போது தேர்தல் நெருங்கிவிட்டது என்பதால் விடுபட்ட மகளிருக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லி தங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய பெண்களாக பார்த்து மீண்டும் கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதேபோல் மாதந்தோறும் மின் கட்டணம் என்று சொன்னவர்கள் அதையெல்லாம் சுத்தமாக மறந்துவிட்டார்கள். அதோடு பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு என்றவர்கள் அதையும் கிடப்பில் போட்டுவிட்டார்கள். முக்கியமாக சமையல் கேஸ் மானியம் நூறு ரூபாய் என்று சொன்ன மு க ஸ்டாலின் அதையும் மறந்துவிட்டார். அதேபோல்தான் நீட் தேர்வு ரத்து விவகாரமும் அப்படியே கிடக்கிறது. இப்படி தான் கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாத மு க ஸ்டாலின் பிரதமர் modi யை விட தான் சிறப்பாக செயல்படுவதால் தன் மீது அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் என்பது போன்று நேற்று முன்தினம் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். இப்படி மு க ஸ்டாலின் எதையுமே செய்யாமல் modi யை விட அதிகப்படியான நலத்திட்டங்களை மக்களுக்கு வழங்குவது போன்று பில்டப் கொடுத்து வரும் நிலையில் நேற்று மத்திய பாஜக ஒரு அதிரடி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் நாடு முழுக்க உள்ள பத்து கோடி கேஸ் சிலிண்டருக்கு மாதந்தோறும் முன்னூறு ரூபாய் மானியம் அறிவித்துள்ளார்கள். பிரதமர் modi யை பொறுத்தவரை இதை தேர்தல் வாக்குறுதியாக தெரிவிக்கவில்லை. மாறாக சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பது போன்று இப்போது இந்த கேஸ் மானியத்தையும் அறிவித்திருக்கிறார். அதிலும் பத்து கோடி வீடுகளுக்கு அறிவித்திருக்கிறார். ஆனால் மு க ஸ்டாலினோ தேர்தலுக்கு முன்பு நூறு ரூபாய் கேஸ் மானியம் என்று வாக்குறுதி கொடுத்தவர் இப்போது வரை அதை நிறைவேற்றவில்லை. ஆனால் பிரதமர் modi யோ தான் வாக்குறுதியாக கொடுக்காத விஷயங்களை கூட செய்து வருகிறார். இதையடுத்து பாஜகவின் அண்ணாமலை தேர்தலுக்கு முன்பு நூறு ரூபாய் கேஸ் மானியம் வழங்கப்படும் என்று அறிவித்த மு க ஸ்டாலின் அதை எப்போது செயல்படுத்தப் போகிறார் என்று அவருக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த வகையில் modi யை விட நான் தான் டாப் என்ற வார்த்தையை விட்டு வகையாக மாட்டிக்கொண்டுள்ளார் மு க ஸ்டாலின். அடுத்த செய்தி, கூட்டணி கட்சிகளுடன் மு க ஸ்டாலின் போட்ட திடீர் மீட்டிங். பாஜக ஆட்சிக்கு வந்தால் மொத்த பேரும் காலி. sapareesan கொடுத்த சர்வேயுடன் நடந்த அதிர்ச்சி ஆலோசனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் யாரும் எதிர்பார்க்காத வகையில் இருக்கும் என்று அனைத்து சர்வே முடிவுகளும் தெரிவித்து வருகின்றன. என்றாலும் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை இந்த முறை எப்படியும் தான் வெற்றி பெற்றாக வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதனால்தான் மேலும் சில புதிய கட்சிகளையும் திமுக கூட்டணிக்கு இழுத்து பார்த்தார். அவர் எதிர்பார்த்தபடி எந்த கட்சிகளும் சொல்வது போல் தெரியவில்லை. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு கண்டிப்பாக செல்லாது என்பது தெரிந்துவிட்டது. இந்த நேரத்தில் தான் vaikoவும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சென்று விடுவார் என்கிற அச்சத்தில் இருந்து வந்த மு க ஸ்டாலின் கடந்த வாரத்தில் கூட்டணி கட்சிகளுடன் ஒரு மீட்டிங் போட்டுள்ளார்.
அப்போது seivalerunthagai, vaiko, thirumavalavan மற்றும் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதில் கலந்துள்ளார்கள். அவர்கள் தங்களுக்கு இந்த முறை கூடுதலான தொகுதிகள் தர வேண்டும் என்று மு க ஸ்டாலினை வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் அவரோ தொகுதி குறித்து இப்போது யாருக்கும் எந்த ஒரு முடிவும் சொல்ல முடியாது. இன்னும் சில கட்சிகள் வரும் பட்சத்தில் தொகுதி பங்கீட்டு முறையில் மாற்றம் ஏற்படும். என்றாலும் நீங்கள் எதிர்பார்ப்பது போன்று திருப்திகரமாக அமையும். அதனால் யாரும் இது குறித்து மீடியாக்களிடம் சலசலப்பை ஏற்படுத்த வேண்டாம் என்று கூறியுள்ள ஸ்டாலின் அந்த மீட்டிங்கிற்கு தனது மருமகன் sapareesan மற்றும் udhayanithi ஆகிய இருவரையும் வரவழைத்துள்ளார். அப்போது அவர்கள் இருவரும் தேர்தல் நிதி குறித்து கூட்டணி கட்சிகளிடத்தில் வெளிப்படையாக பேசியுள்ளார்கள். கடந்த தேர்தலில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதியிலிருந்து வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் டபுளாக கொடுக்கப்படும். அது மட்டுமின்றி மீண்டும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் அனைத்து கூட்டணி கட்சிகளுக்குமே பல முக்கிய டெண்டர்கள் தரப்படும். அந்த அடிப்படையில் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் மீண்டும் திமுக ஆட்சியில் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ந்து வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து கொடுப்போம். அதனால் தொடர்ந்து திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களை மட்டுமே வெளியிட வேண்டும். கூட்டணி கட்சிகளே திமுக மீது அதிருப்தி மனநிலையை வெளிப்படுத்தினால் மக்கள் மத்தியிலும் அது பிரதிபலிக்க தொடங்கிவிடும். அதனால் இனிமேலாவது யாரும் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடாதீர்கள். திமுகவின் நலத்திட்டங்கள் குறித்து அனைத்து கூட்டணி கட்சிகளும் பாசிட்டிவான செய்திகளை வெளியிட வேண்டும். நீங்கள் அப்படி செயல்படும் போதுதான் மக்கள் மத்தியில் திமுக ஆட்சி மீது நம்பிக்கை அதிகரிக்கும். அதோடு உங்கள் கட்சி தொண்டர்களும் திமுகவுக்காக உண்மையாக உழைப்பார்கள். எதிர்கட்சிகளைப் போன்று நீங்களும் செயல்பட்டால் அது வெற்றியை பெரிய அளவில் பாதிக்கும் என்று கூறிய சபரீசனும் udhayanithi ஸ்டாலினும் தாங்கள் எடுத்த சர்வேயில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் அனைவரும் கைகோர்த்து செயல்படுவோம். அப்படி இல்லாமல் நமக்குள்ளேயே அடித்துக் கொண்டால் அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமாகிவிடும். இந்த முறை அவர்களும் வலுவான கூட்டணி அமைக்கப் போவதால் நாம் அனைவரும் ஒருங்கிணைப்புடன் செயல்பட்டால் மட்டுமே மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும். ஒருவேளை பாஜக தமிழ்நாட்டில் காலூன்றி விட்டால் அதன் பிறகு திராவிட கட்சிகளால் தலையெடுக்கவே முடியாத நிலை ஏற்படும். அப்படி தமிழ்நாட்டுக்குள் பாஜக காலூன்றி விட்டால் எங்களுக்கு மட்டுமின்றி அனைத்து மாநில கட்சிகளுக்குமே ஆபத்துதான் என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள் என்று ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுத்துள்ளார்களாம். அதனால்தான் இதுவரை திமுக கூட்டணி கட்சிகள் சலசலப்பு ஏற்படுத்தி வந்த நிலையில் இப்போது தாங்கள் எதிர்பார்த்த தேர்தல் நிதி வரப்போகிறது என்பதோடு பாஜக தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் ஆட்சி அமைத்துவிட்டால் அதன் பிறகு அவர்கள் இன்னும் பெரிய அளவில் வளர்ந்து விடுவார்கள். இதனால் திராவிட கட்சிகள் மட்டுமின்றி அனைத்து சிறிய கட்சிகளுக்கும் ஆபத்துதான் என்பதனால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக அனைவரும் அரசியல் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருப்பதாக அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அது மட்டுமின்றி இந்த மீட்டிங்கின் போது தன்னுடைய பெண் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகளையும் தெரிவித்துள்ள sapareesan, இந்த முறை எதிர்க்கட்சிகள் நமக்கு மிகப்பெரிய அளவில் டஃப் கொடுக்க போகிறார்கள். இன்னொரு பக்கம் விஜய் நம்முடைய ஓட்டுகளை பெருவாரியாக பிரிக்கிறார். அதனால் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் மட்டுமே வெற்றி பெற சாத்தியம் உள்ளது. இல்லை என்றால் ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு நம்மால் வெற்றி பெற முடியாது என்று தெளிவுபடுத்தியுள்ளாராம் sapareesan. முக்கியமாக போலி வாக்காளர்களை நீக்கம், பீகார் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு வாக்காளர் உரிமை கொடுக்கப்பட்டால் மிகப்பெரிய சிக்கல் ஏற்படுத்தும்.
அதனால் இந்த முறை அனைத்து கூட்டணி கட்சிகளும் சீரியஸாக இறங்கி பணி செய்ய வேண்டும். அதிமுக மூலமாக தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைத்து விட்டால் அதன் பிறகு அத்தனை எளிதில் பாஜகவை இங்கிருந்து வெளியேற்ற முடியாது. இன்னும் வேகமாக வளர்ந்து முக்கிய கட்சியாக உருவெடுத்து விடுவார்கள். தமிழ்நாட்டு அரசியலை முடிவு செய்யக்கூடிய இடத்துக்கு வந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தற்போது பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் விஜயும் நமக்கு ஆதரவான சிறுபான்மையின வாக்குகளை பிரிப்பதும் திமுக கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதனால் இந்த நேரத்தில் நாம் தேவையில்லாத சலசலப்பில் ஈடுபட்டால் நாம் வெற்றி பெறுவதில் பெரிய பிரச்சனை ஏற்படும் என்று கூறியுள்ள sapareesan, நமக்குள் சலசலப்பு உருவாவதை நிறுத்திவிட்டு பாஜகவை ஆட்சி அமைக்க விடக்கூடாது என்கிற நோக்கத்தில் அனைவரும் முழு வீச்சில் செயல்படுவோம். அதுதான் நாம் அனைவருக்கும் நல்லது என்று தனது பெண் நிறுவனம் மூலம் கிடைத்த சர்வே முடிவுகளை வைத்து திமுக கூட்டணி கட்சிகளிடத்தில் நிலைமையை விளக்கியுள்ளாராம். அந்த வகையில் திமுக சார்பில் தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைத்தால் நாம் எல்லோருமே மொத்தமாக காலியாகி விடுவோம் என்கிற அச்சத்தை கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு கொடுத்து அனுப்பியுள்ளார்களாம்.
உச்ச நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் பிரமாண பத்திரம் தாக்கல். பீகாரில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்றும் அதற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் லோக்சபாவில் அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதோடு உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்று தேர்தல் ஆணையம் ஒரு பதில் கொடுத்துள்ளது. அதில் பீகாரில் இவ்வளவு போலி வாக்காளர்கள் உள்ளார்கள் என்பதைத்தான் நாங்கள் கணக்கெடுத்துள்ளோம். என்றாலும் அனைத்து வாக்காளர்களுக்கும் இது குறித்து முன்னறிவிப்பு வெளியிட்ட பிறகுதான் போலியானவர்கள் நீக்கப்படுவார்கள். அதற்கு முன்பு அவர்கள் அனைவருக்கும் நோட்டீஸ் அனுப்பப்படும். அதோடு சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் வழங்குவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படும். குறிப்பாக தகுதி வாய்ந்த வாக்காளர்கள் யாரும் நீக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அது குறித்து கிராமப்புறங்களில் முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது என்று உச்சநீதிமன்றத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் பிரமாண பத்திரம் ஒன்று தாக்கல் செய்திருக்கிறது.